வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அறிஞர் அண்ணாவுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஐயா மு க ஸ்டாலின் ஒரு புது திட்டத்தை ஒண்ணு அறிமுகப்படுத்தியிருக்காரு. என்ன திட்டம்னு பாத்தீங்க பாத்தீங்க அப்படின்னா, அன்பு கரங்கள் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக யாரு பயனடைவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெற்றோரை இழந்த குழந்தைகள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், அப்புறம் ஒரு பெற்றோர் வை இருக்கிறவங்க, அப்புறம் பெற்றோரால் வளர்க்க முடியாத சூழ்நிலையில இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி குழந்தைகள்லாம் பயனடைகிறதுக்காக மாதம் இரண்டாயிரம் ரூபாய் தன்னோட வங்கி கணக்குல வரும் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தை பாத்தீங்க அப்படின்னா நல்ல வரவேற்கக்கூடிய திட்டம். அதாவது தமிழக அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா அந்த திட்டம் அறிவிக்கிறதோட நின்றக்கூடாது. அது மக்கள், அதாவது கடைக்கோடியில இருக்க மக்களுக்கும் அது போய் சேரணும். புரியுதுங்களா? நீ இப்ப திட்டத்தை வந்து இப்ப டிவி நியூஸ் சேனல்ல மட்டும்தான் பாத்துக்கிட்டு இருக்கேமே ஒழிய, அந்த திட்டத்தை அன்னைக்கு ஒரு நாளைக்கு பேசுவாங்க, வைப்பாங்க, அவ்வளவுதான். எல்லா மக்களும் டிவி பார்த்து பாக்குறது இல்ல. ஆனா எல்லா ஊர்லயும் வந்து உங்களுடைய கட்சிக்காரர்கள் இருக்காங்க. எல்லா ஊர் மக்களும் ஓட்டு போட்டு தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எல்லா ஊர்லயும் உங்க கட்சிக்காரர்கள் இருக்காங்க, பல பதவிகள்ல இருக்காங்க, ஊராட்சி மன்றங்கள் இருக்கு. சோ அதன் மூலியமாக நீங்க கொண்டு வர்ற திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தால் அந்த திட்டம் வெற்றி பெறும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, அப்படி ஒரு திட்டம் இன்னைக்கு வந்திருக்கு, நிறைய பேர் டிவி பார்க்கல, நிறைய பேர் வேலையில இருக்காங்க, பிஸியா இருக்காங்க, இரண்டு அவங்களுக்கு பாக்குறதுக்கு நேரம் இல்லை. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டத்தை பத்தி யாரு போய் சொல்லுவா? ஸோ அதுக்காக வந்து வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் போய் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்ல வரல. ஒரு அருமையான திட்டம் இது வந்து ஏழை மாணவர்களுக்கான திட்டம், ஏழை எளியோர்களுக்கான திட்டம். இது வந்து அதிகமா யாரு பயனடைய போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்க மக்கள் தான். ஸோ அந்த கிராமத்துல இருக்க மக்களுக்கு அடிப்படையா சில வசதிகள் இல்லாம இருக்கும், டிவி இதெல்லாம் பார்க்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க போகும்போது உங்களுக்கு கட்சிக்காரர்கள், ஆஹ் தமிழக அரசுக்கு வேலை செய்யக்கூடிய ஊராட்சி மன்றங்கள், கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து அந்தந்த ஊருக்கு போய் அந்த திட்டத்தை பத்தி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு திட்டம் கொண்டாந்துருக்காங்க, இந்த திட்டம் வந்து இந்த இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு ஊர்லயும் தகப்பனார இறந்தவங்க அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இவங்க யாரு படிக்க முடியாத சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்றது அந்த ஊர்ல இருக்க பெரிய மனிதர்கள் நாலு பேர்த்திட்ட விசாரிச்சீங்கன்னா தெரியும். சோ அந்த மாதிரி அந்த ஊர்ல இருக்கிறவங்களை கணக்கெடுத்து அவங்கள்ட்ட போய் நீங்களே ஒரு ஃபார்மை கொடுத்து அவங்கள ஃபில்அப் பண்ண வைக்கலாம். அந்த மாதிரி உங்க திட்டத்தை வச்சு எடுத்து சொல்லலாம். சொன்னாதான் வந்து அந்த திட்டத்தோட முழுமையே போய் மக்களிடம் சேரும்.
இப்போ ஒரு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வீட்டு வீட்டுக்கு வந்து அஞ்சு ஃபார்ம் ஆறு ஃபார்ம் கொடுத்து வீட்டு வீட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா
ஆள் இல்லாட்டியும் கதவுக்குள்ள நுழைச்சிட்டு போனாங்க.
ஆமா.
அதே மாதிரி அதே பஞ்சாயத்துலயோ ஒரு ஊராட்சி மன்றம் முனிசிபாலிட்டிலயோ கவர்மெண்ட் ஸ்டாலின் செய்வாங்கல்ல.
இல்ல அததான் சொல்றேன், அததான் அததான் சொல்றான். அதாவது ஒரு திட்டம் வருது அப்படின்னா இப்ப உங்களோட ஸ்டாலின்றது வந்து நீங்க ஒரு தேர்தலுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க, எதிர்கட்சி எல்லாம் சொல்றாங்க. அப்படியாவே இருக்கட்டும், இருந்தாலும் அந்த திட்டத்துக்கு கொடுத்த மரியாதை, அந்த திட்டத்துக்கு கொடுத்த ஒரு இது வந்து இப்ப அன்புக்காரங்களுக்கு ஏன் கொடுக்க கூடாது? நீங்க போற ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஏன் கொடுக்க கூடாது?
எதுக்கு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏழை எளிய மாணவர்கள் கிராமத்துல இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. இதை போய் எப்படி அப்ளை பண்ணணும், இதை யார் யார்கிட்ட போகணும் அப்படின்றது தெரியாது. சோ அது அந்த ஊராட்சியில இருக்கவங்க, ஊராட்சியில இருக்க பொறுப்புல இருக்கிறவங்கள்ட்ட இந்த பொறுப்பை கொடுத்தீங்க அப்படின்னா, நீ வெளியில இப்ப ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல போய் பப்ளிக்ல பேசுறதுக்கு நிறைய பேர் கூச்சப்படுவாங்க. சோ இங்க உள்ளூருக்குள்ள அப்படிங்க போகும்போது நம்ம தலைவர் அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. சோ அந்த மாதிரி தான் போகணும்.
கண்டிப்பா அந்த திட்டத்தை வந்து எல்லாரும் ஆஹ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது வந்து அந்தந்த ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ யாருனாலும் இதை செய்யலாம்.
கண்டிப்பா.
அவங்கதான் முன்னின்று இதை செய்யணும், அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஒரு தெருவுல வந்து நின்று ஒருத்தர்ட்ட விசாரிச்சோம்னாவே தெரியும் அந்த தெருவுல யார் வந்து இந்த மாதிரி திட்டங்களுக்கு தகுதியானவங்க.
அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு தமிழக அரசு ஒரு திட்டம் கொண்டு வருது அப்படின்னா, எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ பார்க்காம அந்த திட்டத்தோட நன்மைகளை மட்டும்தான் எடுத்து சொல்லணும். சொல்லி அதை புரிய வச்சு மக்களை பயனடைய வைக்கணும். அப்படின்னா தான் அந்த திட்டத்துக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும், நல்லதாகவும் இருக்கும். ஏன்னா இந்த திட்டத்தை வச்சு மித்தவங்க நிறைய பேர் சாப்பிட்டு போயிடுவாங்க.